நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர். தமிழ்நாடு ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு மற்றும் அரசு ஊழியர் கூட்டமைப்பு ஜாக்டோ ஜியோ சார்பில் மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளர், தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கம் ஸ்ரீதர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தமிழ்நாடு பதவி உயர்வு பெற்ற முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் நரசிம்மன், ஆற்காடு மற்றும் கலவை வட்டங்களின் ஜாக்டோ ஜியோ பொறுப்பாளர்கள் கீதா சரவணன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கம் சேகர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இதில் விஜயகுமார், சையத் சிராஜுதீன், பழனி, பழனிவேல் உள்ளிட்ட ஏராளமான ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் கலந்து கொண்டனர். இறுதியில் மாவட்ட பொறுப்பாளர், தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கம் கமலஹாசன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
We we Kumaran மோட்டார்ஸின் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியம் அனந்தலை ஊராட்சி சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் மேல்நெல்லி கிராமத்தின் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து தமிழின நல்லுள்ளங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்ட கவுன்சிலர், திமிரி ஒன்றியம் பதிமூணாம் மாவட்ட கவுன்சிலர், கலவை பக்கத்தில் சிவகுமார் மேல்நெல்லி. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆனைமல்லூர் ஊராட்சி சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கத்தியவாடி ஊராட்சி மன்ற சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கத்தியவாடி பஞ்சாயத்து சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆயிலமம் ஊராட்சியின் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரப்பாக்கம் ஊராட்சி சார்பாக உலக தமிழ் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா, மாண்புமிகு எதிர்கட்சித் தலைவர் எடப்பாடியார், மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எஸ் எம் சுகுமார், வாலாஜா நகர கழக செயலாளர் டபிள்யூ ஜி மோகன் அவர்கள் அவர்களின் சார்பாக உலகத் தமிழர் அனைவருக்கும், வாலாஜா நகர மக்களுக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.